அனைவருக்கும் வணக்கம். இயற்கை ஜோதிட சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நட்புக்கு இலக்கணமானவர்கள் இந்த கன்னி ராசி லக்னத்தில் பிறந்த ஆணும் பெண்ணும். யாருக்கெல்லாம் இந்த கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுடைய ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இவர்களுடைய நட்பு கிடைத்தவர்கள் எல்லாம் பூர்வ புண்ணியம் செய்திருப்பார்கள். நட்புக்கு இலக்கணமே இவர்கள்தான். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி இருக்கும் என பலரும் பலவிதமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் பத்தாம் இடத்தில் குரு வந்த போது, அதாவது கடந்த மே மாதத்திலே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்தில் இருந்தே கன்னிராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு வந்தால் ராஜயோகம் என்று பலரும் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கார்கள். ஆனால் உண்மையாலுமே நடந்தது என்னவென்றால், கன்னிராசிக்கு இந்த பத்தாம் இடத்தில் எப்போ குரு வந்ததோ அப்போவே சில பேருக்கு பதவி பறி போய்விட்டது. சில பேருக்கு பதவி ஊசலாடி கொண்டிருக்கிறது. மேலதிகாரிகள் கடந்த மே மாதத்திலிருந்தே உன்னை சஸ்பெண்ட் செய்யட்டுமா, வேலையை விட்டு எப்போ போற, உன்னை வேலையை விட்டு நிறுத்தட்டுமா, எந்த அளவுக்கு இவர்களுக்கு டார்ச்சர் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுத்திருப்பார்கள். இது உண்மையா இல்லையா என்று கன்னியில் பிறந்த நீங்கள் தான் கமெண்ட்ல சொல்லணும். சரி, இனி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எப்படி இருக்கும் என்றால் மிகவும் மனதுக்கு பிடித்த மாதிரி மகிழ்ச்சியாக இருக்கும். யாரெல்லாம் உங்களை போ போ என்று சொன்னார்களோ, வீட்டிலும் சரி வேலை செய்யும் இடத்திலும் சரி, அவர்களெல்லாம் நீங்கள் தான் வேண்டும் வா வா என்று சொல்வார்கள். ஏனென்றால் உங்களுடைய திறமையையும் உங்களுடைய அருமையும் தெரியாதவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல் மெல்ல மெல்ல உங்களிடம் உள்ள நல்ல பண்புகளை புரிந்து கொள்வார்கள். பொதுவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு பார்ப்போர் கண்களுக்கு இவருக்கு கோபமே வராதா என்று அளவுக்கு இருப்பார்கள். பொறுமையின் சிகரம். ஆனால் சாணக்கியன், அறிவால் வெல்லக்கூடிய அனைத்து பேரும், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அறிவால் வெல்லக்கூடிய அனைத்து பேருமே கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்திருப்பார்கள். ஏன் இந்த லக்னத்தை சொல்லுகிறோம் என்றால், ஒருவர் கன்னி லக்னமாக இருந்து தனுசு ராசியாக கூட வரலாம், விருச்சக ராசியாகவும் வரலாம், ராசி எதுவாக வேணாலும் வரலாம். ஆனால் லக்னம் கன்னியில் வந்தாலே அவர்கள் பொறுமையின் சிகரம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிலருக்கு ஒரே ராசி ஒரே லக்னமாக இருக்கும். ஆனால் பெரும்பாலோருக்கு ராசி வேறையாக இருக்கும், லக்னம் வேறையாக இருக்கும். உங்கள் ராசி கட்டத்தில் லா என்று போட்டிருக்கும், அது லக்னம். சந்திரன் என்று போட்டிருக்கும், அது ராசி. ஆக கன்னியில் பிறந்த லக்னமாக இருந்தாலும் சரி ராசியாக இருந்தாலும் சரி கண்ணியவான்கள் என்றே சொல்லலாம். இவர்கள் எதை செய்தாலும் வேகம் இருக்கும், விவேகமும் இருக்கும். பொதுவாக சரராசியில் பிறப்பவர்கள் வேகத்துக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். ஸ்திர ராசியில் பிறப்பவர்கள் விவேகத்துக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். நாலு கார்னரில் பிறக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யார் என்றால், ஒன்று மிதுனம், இரண்டு கன்னி, மூன்று தனுசு, நாலாவது மீனம். இந்த கார்னர் சைட்டில் பிறக்கிறவங்க வேகத்திலும் சிறந்தவர்களாக இருப்பார்கள், விவேகத்திலும் சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் இவர்கள் உபயராசி. உபயம் என்றாலே தெரிந்து கொள்ள வேண்டும். உபயம் என்றாலே ஒரு பிரயோஜனம் என்று அர்த்தம். உபயம் என்றாலே உதயம் என்று அர்த்தம், துவக்கம் என்று அர்த்தம், சுபம் என்று அர்த்தம், நல்லது என்று அர்த்தம். இவர்களுடைய ஸ்பெஷாலிட்டியே என்னவென்றால், ஒருவரிடம் எவ்வளவு குறைகள் இருந்தாலும் அந்த குறைகளை தவிர்த்துவிட்டு அவர்களிடம் உள்ள நிறைவுகளை மட்டும் இவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அதுதான் கன்னியின் ஸ்பெஷாலிட்டி. ஆனால் கன்னியில் பிறந்தவர்களுக்கு மன வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்படும். இந்த பத்தாம் இடத்தில் வந்த குருவால் சுக வாழ்க்கை அடிபட்டு போயிருக்கும். ஏனென்றால் சுக வாழ்வு என்பது நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்தை கோச்சார ரீதியாக வந்த பத்தாம் இடத்தில் குரு சமசப்த பார்வையாக ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்வையிடுவார். வீட்டில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். குடும்பத்திடம் சரி, அக்கம்பக்கத்துக்காரர்களாலும் கூட சரி, தேவையில்லாத எதிர்ப்புகள் ஏற்பட்டிருக்கும். மறைமுக எதிர்ப்புகள், அதுவும் அது நேரடியாக யாரும் எதிர்க்க மாட்டார்கள். மறைமுக எதிர்ப்புகள் நிறைய ஏற்பட்டிருக்கும். அதனால் மன உளைச்சலும் மன குழப்பங்களும் கோபங்களை அடக்க முடியாத அளவுக்கு வந்திருக்கும். இதுல என்ன ஒரு விஷயம் என்றால், முடிந்த அளவுக்கு தனக்குள்ளேயே புலம்பிக் கொண்டு முடியாத பட்சத்துக்கு தான் வெளியில் கோபத்தை காட்டுவார்கள் இந்த கன்னியில் பிறந்தவர்கள். அதனாலதான் இந்த கன்னிராசியை ஒரு புகழ்ந்து சொல்லக்கூடிய அளவுக்கு பொறுமையின் சிகரம் என்று சொல்லலாம். பொறுத்தது போதும் பொங்கி எழு மனோகரா என்று வசனம் போல தனக்குள்ள போராடி தன்னோடவே பேசிக்கொண்டு இந்த பிரச்சனைக்கு கோபப்படலாமா வேண்டாமா என்றெல்லாம் குழம்பிக் கொண்டு கடைசி உச்சகட்டமாகத்தான் வெளியே அதை காட்டுவார்கள். அப்படிப்பட்ட நல்ல குணம் உள்ள கன்னிராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து மிக அற்புதமான நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. குடும்பத்தில் உள்ளவர்களும் உங்களை புரிந்து கொள்வார்கள். நீங்கள் தொழில் செய்யும் இடத்திலும் உங்கள் மேலதிகாரிகள் நல்ல அரவணைப்பு கொடுப்பார்கள். உங்கள் திறமைகள் வெளிப்படும்.
உங்களுடைய உண்மையான உழைப்புக்கு நல்ல உயர்வு கிடைக்கும் காலம். பொதுவாக பத்தாம் இடத்தில் குரு வந்தால் பதவி உயர்வு என்று சொல்வார்கள். மற்ற ராசிக்காரர்களுக்கு அது முன்பகுதியாக உயர்வாக இருக்கும். ஆனால் கன்னி என்பது புதன் வீடாக இருப்பதால் சிறிது காலம் சோதித்த பிறகு பதவி உயர்வு கிடைக்கும். ஆக சோதனை காலம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு முடிய போகிறது. கடந்த மே மாதத்திலிருந்து சோதனை காலம்தான். இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே அந்த சோதனையில் பாஸ் ஆகி ப்ரமோஷன் அடையக்கூடிய காலம். துன்பமும் துயரமும் இவ்வளவு நாள் உங்களை வாட்டி எடுத்திருந்தால் இனி இன்பமும் மகிழ்ச்சியும் உங்களை வந்து அடையும். நல்ல வண்டி வாகனம் வாங்குவீர்கள். பழைய வண்டியை போட்டுவிட்டு புது வண்டி வாங்கக்கூடிய யோகம் வந்துவிடும். அது டூ வீலராக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி. அதே போல உங்க வீடை புதுப்பித்துக் கொள்வீர்கள். வீடு கட்டாமல் இருப்பவர்களுக்கு புதிதாக வீடு கட்டக்கூடிய யோகம் வந்துவிடும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் ஏற்படும். வயதானவர்களுக்கு சுற்றுலா செல்லும் யோகம் வந்து கொண்டிருக்கிறது. இதிலும் ஆன்மீக சுற்றுலா மிக சிறப்பாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய காலமாக இது அமைகிறது. வாலிபர்களுக்கு உங்களை புரிந்து கொள்ளாத காதலர்கள் இதயம் படத்தில் முரளி மூடி வைத்தது போல இந்த கன்னிராசிக்காரர்கள் தான் அதிகமாக காதலை மூடி வைத்திருப்பார்கள். அவர்கள் கூட தைரியம் வந்து இனி காதலை காதலிக்க ஆரம்பித்து விடுவார்கள். காத்திருக்கேன் கதவை திறந்து உள்ளுக்கு வாடி, காதல் செய்ய கத்து கொடுக்கணும் முன்னுக்கு வாடி. இந்த பாடல் வரிகள் போல தன் காதலை வெளிப்படுத்தி தனக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தன்னை சார்ந்தவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு மிகவும் அற்புதமான காலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகிறது. முதன்மை காதலாக இருந்தாலும் சரி, பிரிவு காதலாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, இனி காதலால் காலங்கள் வெல்லப் போகிறது. காதல் என்றாலே அன்பு தானே. அன்பை வெளிப்படுத்த நாம தயாராகிவிட்டவே நமக்கு அந்த அன்பு கிடைத்துவிடும். ஆனால் இதனால் வரை உங்களை புரிந்து கொள்ளாமல் இருந்தவர்கள் அனைவரும் புரிந்து கொள்வார்கள். அதே போல் செல்வ செழிப்போடு மன மகிழ்ச்சியோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இறைவன் உங்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுக்க வேண்டும் என சொல்லி இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கொஞ்சம் சிரமப்படாமல் உங்கள் மனதுக்கு பிடித்தவர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் என்ன சொல்லி, ஏனென்றால் அவர்கள் கன்னிராசியா இருக்கலாம், வேற ராசியா கூட இருக்கலாம், உங்களை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா? அதனால உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க என சொல்லி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.